தெய்வ உபாசனை எடுக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து நம்ம இப்போ கணபதியுடைய எந்திரங்கள் நம்ம அதை வரைஞ்சி நம்ம அதை சித்தி செய்யும் வீடியோ தான் இப்போ அந்த கணபதி எந்திரத்துடைய சித்தி செய்கிற முறைகள் நம்ம இப்போ பதிவு செய்கிறோம். அனைவருக்கும் பாருங்கள்.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, கணபதி உபாசனை, அதாவது நமது தெய்வ உபாசனை பயிற்சி குழுவில் வந்து கணபதியுடைய எந்திரங்கள் நம்ம இன்று பிரதோஷம் என்று நம்ம கணபதியுடைய எந்திரங்கள் ரெடி பண்ணி அதை சித்தி செஞ்சு அதுக்கு உருவேற்றி அதுக்கு பிரதான பிரதிஷ்டை செஞ்சு நம்ம எல்லாமே ரெடி பண்ணுறோம். இன்றைக்கி யார் யார் இன்றைக்கி உபாசனை கேட்டிருந்த நபர்களுக்கு பூரா கணபதியுடைய எந்திரங்கள் இன்னைக்கு சித்தி செய்கிறோம். சித்தி செஞ்சு நம்ம உபாசகர்களுக்கு பூரா உருவேற்றி அதனுடைய சக்தி ஏற்றி நம்ம பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். தெய்வ உபாசனை பயிற்சி குழுவில் வந்து நிறையா நபர்கள் நம்ம அதுபோல் தெய்வ உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் நமது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க தெய்வ உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து நமது தெய்வ உபாசனை எடுக்கலாம். நம்ம கொடுக்கறது அடிப்படையிலேருந்து தெளிவாக ஓப்பனாக பயிற்சி அனைத்து விஷயங்களும் நம்ம வெளிப்படையாக அனைத்து தெய்வத்துடைய உபாசனையும் அனைத்துமே தெளிவாக நம்ம உபாசனை கொடுக்குறோம். தெய்வ உபாசனை நம்ம எடுக்கணும், தெய்வங்களுடைய அனுகிரகங்களை பெறணும், தெய்வ சக்தியை பெறணும், அதை வச்சு நம்மளே நம்மளை காப்பாற்றிக்கணும், இல்லை மற்றவங்களுக்கு நம்ம பயனுள்ள உதவணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த தெய்வ உபாசனை பயிற்சி வந்து நம்மகிட்ட கற்றுக்கலாம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் வந்து யார் யாருக்கு தெய்வ உபாசனை வந்து கற்றுக்கணுமோ கற்றுக்கலாம். நிறையா நபர்களுக்கு நம்ம இது போல் இயந்திரங்கள் உருவேற்றி சித்தி பண்ணி நம்ம பயிற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம அனுப்பி வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் பயிற்சி எடுத்து நல்ல நிலைமையில் அனைத்து நபர்களும் நல்ல நிலைமைக்கு இன்றைக்கி இருக்கிறாங்க. அருள்வாக்கு சொல்கிறது, குறி சொல்கிறது அனைத்துமே இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 10 நபர்களுக்கு நம்ம இன்று ரெடி பண்ணி எடுக்கிறோம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் தெய்வ உபாசனை அனைத்து தெய்வங்களும் நம்ம உபாசனை கொடுக்குறோம். இப்போ வந்து அடிப்படை வந்து கணபதி, அடுத்து அவங்களுடைய அடுத்து வந்து நம்ம சரஸ்வதி கலைவாணியுடைய உபாசனை கொடுக்குறோம். அடுத்து அவங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன தெய்வமோ குல தெய்வமோ கொடுக்குறோம். அதுபோல் அடுத்தடுத்த நிலைமைக்கு பயிற்சி எடுக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக வந்து நமது தெய்வ உபாசனை பயிற்சி குழுவில் இணைஞ்சு இந்த தெய்வ உபாசனைகளை நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம முறைப்படி எல்லா விஷயத்துமே தெளிவாக இதெல்லாம் நம்ம இன்றைக்கி இது சித்தி பண்ணி, இதுக்கு ஸ்தாபன பற்றி பண்ணி, இதுக்கு பிரதான பிரதிஷ்டை செஞ்சு, இதுக்கு மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி, இதுக்கு சர்வ தேவதா மை வச்சு, ஐங்காயம் வச்சு, அனைத்துமே வச்சு நம்ம உங்கள் இல்லத்துக்கு கொரியர் பண்ணுவோம். நீங்கள் இதை பிரேம் பண்ணி நீங்கள் நம்ம எப்படி பூஜை செய்யணுமோ அது முறைப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் 48 நாள் சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தால் எப்படி இருக்கணுமோ அது போல் சுத்தபத்தமாக இருந்து இந்த தெய்வத்தை நீங்கள் சித்தி செஞ்சுட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நிறையா ஆற்றல் அனுகிரகங்கள் நிறையா வரும். இதெல்லாம் சுத்தமான நாட்டு மாட்டுடைய விபூதி. இதை வச்சு தான் நம்ம சுத்தி பண்ணுவோம். பன்னீரில் சுத்தி பண்ணுவோம். அடுத்து பாலில் நிறையா சுத்தி செஞ்சு உருவேற்றுவோம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம தெய்வ உபாசனை எடுக்கிறவங்க வந்து அடுத்தடுத்து கேளுங்க. நம்ம அடுத்தடுத்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க, அனைவருக்கும் வணக்கம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தெய்வ உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பரை பதிவு செய்கிறோம்.